ஹலோ மக்களே, இன்னைக்கு Manvasanai சேனலில் இன்னைக்கு சென்னாக்குன்னி கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த சென்னாக்குன்னியில் மண் இருக்கும், மணல். அதனால் இதை அலசணும். ஒரு 4 தண்ணி ஊற்றி அலசிட்டு அப்புறம் வறுத்து தான் பொடி பண்ணணும். இது மாதிரி இப்படி பிசைஞ்சோம்னா மணல் இருக்கும், தவிட்டு மணல், ரொம்ப மணலாக இருக்கும். இது மணலில் அப்படியே அள்ளின்றது தான். சாப்பிட முடியாது, அப்படியெல்லாம் போடக்கூடாது. பூரா மணல் நொர நொரன்னு நம்ம வாயில் இதாக இருக்கும், சாப்பிட முடியாது. அதனால் ஒரு 4 தடவை தண்ணி ஊற்றி பிசைஞ்சு அலசிடணும். வேர்க்கடலை வறுத்து தான், ஆனால் நமுத்து போயிருக்கும் இந்த மழை நாளில், அதனால் சூடு பண்ணிக்கிறோம். என்ன ஒன்று அலசி மண் இல்லாமல் வச்சுருக்கிறேன். இப்போ அதை வறுத்து எடுத்துக்கிறோம். வறுத்து தான் பொடி பண்ணணும். சென்னாங்கண்ணி கருவாடு இது இட்லி பொடி கூட அரைச்சி வச்சுக்கின்னு சாப்பிட்லாம். அவ்வளோ வாசனை அருமையாக இருக்கும். சென்னாங்கண்ணி கருவாடு அப்படியே போட்டு வைக்கக்கூடாது. அது அப்படி அப்படியே மிதங்கிக்கின்னு பேப்பர் ஆட்டம் இருக்கும். நம்ம அதை பொடி பண்ணி அரைச்சி தான் கருவாட்டு குழம்பு வைக்கணும். கருவாடு வறுப்பட்டு எடுத்து கொட்டி சூடு ஆறுனது தான் அரைச்சிக்கலாம்.
முள்ளங்கியை எண்ணெய் ஊற்றாத இதுமாரி வெறும் சட்டியில் சூடு ஏறின சட்டியில் வதக்கி எடுத்துக்கணும். மற்றதெல்லாம் எண்ணெய் ஊற்றி வதக்கணும். கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ கடுகலப்பு போட்டுக்கிறேன். குழம்பு கொச்சி இறக்கக்குள்ள வடகம் போட்டு தாளித்து போட்டுக்குவோம். கருவேப்பிலை, பூண்டு முழு பூண்டாக தான் போட்டு இருக்கிறேன். இதை சாப்பிடக்குள்ள எடுத்து பூண்டை மென்று சாப்பிட நல்லாயிருக்கும். நறுக்கி வச்ச வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் போட்டேன். சின்ன வெங்காயம் தான் போடணும், நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் கிடைக்கல, மார்க்கெட்டுக்கு போனால் தான். உப்பு போட்டுக்கிறேன். வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிறதுக்கு போட்டுக்கிறேன். அதே காரம் போட்டு உப்பு சரியாக இருந்தால் அதால் விட்டுடலாம், இல்லைன்னா தேவைன்னா போட்டுக்கலாம். தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டுருக்கேன். கவிச்ச குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் தக்காளி கூட போட்டால் தான் புளிப்பாக நல்லாயிருக்கும். கருவாடு மீன் குழம்புக்கு கார குழம்புக்கெல்லாம் தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கணும். மட்டன் சிக்கனுக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக வைக்கணும். ஏன்னா அந்த டேஸ்ட்டை குறைச்சிடும், புளிப்பாக இருக்கும் மட்டன் சிக்கன் குழம்பு வைக்கிறோம்னா.
அதே பிரியாணி செய்கிறோம்னா தக்காளி கூட சேர்த்துக்கணும். கத்திரிக்காய் 250 கிராம், 1/4 கிலோ கத்திரிக்காய் போடுறோம். கத்திரிக்காயெல்லாம் கூட போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த சட்டியில், மண் சட்டியில் கருவாட்டு குழம்பு, கார குழம்பு, இதெல்லாம் மீன் குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா மறுநாள் சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக நல்லாயிருக்கும். மண் சட்டியில் வச்சு சாப்பிட்டா நல்லா சாப்பிட்றதுக்கு மணமாகவும் இருக்கும், உடம்புக்கும் கெடுதல் கிடையாது. இதே விறகு அடுப்பில் செய்யணும். விறகு அடுப்பில் செஞ்சு அந்த சட்டியில் குழம்பு வச்சு அந்த அடுப்புலேயே வச்சு மூடி வச்சிருந்து காலையில் எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ ஒரு மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளங்கி வதங்கின முள்ளங்கி போட்டுருக்குறேன். இப்போ காரம் போட்டுக்க வேண்டியது தான். புளி ஊற்றிக்கிறேன். இந்த கப்பால் 1.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு கூட்டிக்க வேண்டியது தான். எத்தனை பேர் நம்ம வீட்டில் இருக்கிறோம், எத்தனை பேர் சாப்பிடணுமோ அதுக்கு தகுந்த மாதிரியே பாத்திரத்தை பெருசாக வச்சு அதுக்கு தகுந்த மாதிரியே புளி, மிளகாத்தூள், காரம், உப்புலாம் போட்டு சேர்த்துக்கணும். தேவையான அளவு மிளகாத்தூள், நம்மளுக்கு காரம் தேவையான அளவுக்கு போட்டுக்க வேண்டியது தான். 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு 2 வேளைக்கு 4 பேர் சாப்பிட்லாம். அதுக்கு தகுந்த மாரியே நான் பாத்திரம் வச்சு வைக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கு சாப்பிட்ற மாதிரியே நீங்கள் 2 வேளைக்கா இல்லை ஒரு வேளைக்கா சாப்பிட்ற மாதிரி பாத்திரத்தை பெருசாக வச்சு நீங்கள் தாராளமாக காரம், உப்பு, புளிப்புலாம் சேர்த்து வச்சுக்கலாம். குழம்பு கொதிக்கிட்டோம். மூடி ஒரு 10 நிமிஷம் சென்று சின்னாங்கண்ணியை அரைச்சி போட்டுக்கலாம். மல்லாட்டு பயிறு வேர்க்கடலையை ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கிறேன்.
வேர்க்கடலை பயிரை அரைச்சி ஒன்று பாதியமாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ கருவாடு, சென்னாங்கண்ணி கருவாடு அரைச்சிக்கிறேன். மண் இல்லாமல் அலசி எடுத்து வறுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை போட்டு அரைச்சி குழம்புல போட்ட வேண்டியதுதான். குழம்பு கொதிக்குது, எடுத்து கருவாட்டை போட்டுக்கலாம். சென்னாங்கண்ணி வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். வேர்க்கடலையை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன் ஒன்று பாதியமாக. அதை இப்போ குழம்பு கொதிக்குள்ளே போட்டுக்கணும். அவ்வளோ ஒரு மணமாக, அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சென்னாங்கண்ணி கருவாட்டு கூட இந்த மல்லாட்டை பருப்பு அரைச்சி போட்டுக்கணும், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ குழம்பு கொதிச்சிடுது, வடகம் போட்டு தாளித்து கொட்டிக்கிறேன். வடகம் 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 போட்டுக்கிறேன். மல்லாட்டை பயிறு போட்டாக்கா அது போய் சட்டியில் அடி பிடிச்சிக்கின்னு புகை நாத்தம் வந்துடும். அதனால் இப்படியே கொஞ்சம் தொழவி விட்டுக்கின்னு இருக்கணும். வடகத்தை தாளித்து கொட்டிக்கிறேன். கொத்தமல்லி தழை மேலே போட்டுக்கிறேன். சென்னாங்கண்ணி கருவாட்டு குழம்பு ரெடி. சூப்பராக இருக்குது. நல்லா மணமாக வாசனையாக இருக்குது. இன்னும் சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.